சாய்ராம் வணக்கம். இன்றைக்கி ஆடி வெள்ளி, எல்லாருக்குமே அம்மனுக்கு உகந்த நாள். ஆடி மாதம்னாவே அம்மனுக்கு உகந்த நாள். எங்கள் மனைவி வீட்டில் இயற்கையிலே வந்து அந்த புத்துக்கு பதினாலு வருஷமாக, நான் திருமணத்துக்கு முன்னாடியே அவங்க இருக்குது. அதுக்கு இன்றைக்கி கூழ் ஊற்றுனாங்க ஆடி வெள்ளின்றதுனால. பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு வேப்ப மரம் அரச மரம் ரெண்டுமே ஒன்றா இருக்கிற இடத்துல இந்த புத்து வந்திருக்கு. ஒரு குட்டி சிலை வச்சுருக்கிறாங்க, அம்மன் சிலை. அழகாக இருக்கும் அந்த சிலை பார்த்தீங்கன்னா. இதுக்கு கூழ் ஊற்றுது, கூழ் ஊற்றி அந்த அம்மனுக்கு படையல் போட்டாங்க. அப்போ ஒருத்தர் மேலே சாமி வந்துட்டு சாமி குறி கேட்டாங்க. அம்மன் வந்து அந்த அருள் வாக்கு சொன்னதாக எல்லாருமே நம்புகிறாங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை தான் இப்போ பார்க்க போகிறீங்க. ஆடி வெள்ளி அதுவுமா அம்மனுக்கு கூழ் ஊற்றுறது நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு உண்மையிலே மிகப்பெரிய பாக்கியம் கிடச்சிருக்கணும். பார்த்தீங்கன்னா இது வேப்ப மரம், பக்கத்தில் அரச மரம், ரெண்டும் சேர்ந்து ஒன்றா இருக்கும். அது அற்புதமாக இருக்கும். இதுதான் இவங்க குலதெய்வமும் கூட, நாகாத்தம்மா.
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
நல்லா கேளு.
ஒரு இல்லாத பாத்துப்பட்டி நானு
ஆனா உன் மகளுக்கு மட்டும் உடம்பு நல்லா இல்லை.
இல்லாத போலையே,
ஆ,
அதுக்கு வந்து
முந்தா நாள் ராத்திரி உள்ள வந்தவங்க யாருமா?
எதுவும் நடக்காது, நீ கவலைப்படாத, புரியுதா? நான் கோபுரமா வளர்ந்து நின்னு அந்த
எனக்கு அதான் கஷ்டமே.
நான் நிற்கிறேன்.
அம்மா, மஞ்சள் இருக்கு. இங்க இருக்கு. ஆ ஆ நாலு ஒன்று.
இங்க ஒண்ணு நீ அந்த வீட்டு உள்ள போறதுக்குள்ள எனக்கு இந்த இந்த இடத்த எனக்கு சரிப்படுத்தி கொடு.
ஆ சரி.
எனக்கு போன வருஷமே நீ வாக்கு கொடுத்த, புரியுதா?
ஆ ஆ
அதுக்குதான் நான் நேர்ல வந்து சொன்னேன், சரியா?
ஆ ஆ
எனக்கு நீ அந்த வீட்டுல நுழையத்துக்குள்ள என் இடத்த எனக்கு சுத்தப்படுத்தி கொடு.
ம் சரி. ஆ நல்லா இல்லை, ஒத்துறேன்னா நல்லா இல்லை.
நான் பாத்துக்கிறேன், உன் இதுல தாண்டி நீ இருக்கிற.
ஆமாம். ம்
போன வருஷம் வாக்கு.
ஆ ஊத்துமா, யார் ஊத்து? சின்ன கரண்டி.
தேங்காய் முடி எடுத்து, தேங்காய் முடி எடுத்து ஊத்துடி.